Media seven செய்திகள் வாசிப்பவர் பாக்யலட்சுமி. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் ராமநாதபுரம் மக்களவை தொகுதி வேட்பாளர் கே நவாஸ்கனி ஆதரித்து முரசொலி நிர்வாக இயக்குநரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலின் நவாஸ்கனியை ஆதரித்து முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிக்கல் மற்றும் திருவாடானை சட்டமன்றத்திற்கு உட்பட்ட பனைக்குளம், ராமநாதபுரம் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட அரண்மனை போன்ற பகுதிகளில் ஏணி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து திறந்த வேனில் பிரச்சாரம் செய்தார். இப்பிரச்சாரத்தில் திமுக முன்னாள் அமைச்சர்கள் சுப தங்கவேலன், பொன் முத்துராமலிங்கம், ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பவானி ராஜேந்திரன், முஸ்லீம் லீக் மாநில பொருளாளர் ஷாஜகான் மற்றும் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி போன்ற கட்சி நிர்வாகிகள், தலைவர்கள் உடன் சென்றனர்.
பேரனாக இருந்து கேட்பது, வருகிற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அண்ணன் நவாஸ்கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிருவோமா? உறுதி எடுப்போமா? ஆதரிப்பீர் ஏணி சின்னம், ஏணி சின்னம், ஏணி சின்னம். நன்றி, நன்றி, வணக்கம். நூறு நாட்களை கடந்து நடந்துச்சு. அதை ஒடுக்கணும்னு தமிழக அரசு என்ன பண்ணுச்சு? பதிமூணு பேரை சுட்டுக் கொல்லுச்சு பட்ட பகல்ல. அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆமா, ஆயிரம் பேரை கலைக்கணும்னா பதிமூணு பேர் சுட்டது தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. முதலமைச்சரை போய் கேக்குறாங்க, என்ன தெரியுமா சொன்னாரு? தெரியல, டிவி தான் பாக்கணும், இனிமே டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கணும்னு. இப்படிப்பட்ட முதல்வரும் பிரதமரும் நமக்கு தேவையா? இவங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள், இவங்களை என்ன இவங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் ஏப்ரல் பதினெட்டு. எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏப்ரல் பதினெட்டு மோடிக்கு கெட் அவுட் பண்றோமா இல்லையா? நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களும் என்ன? நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் தள்ளுபடி, மாணவர்களுக்கு இலவச ரயில் பாஸ், கேஸ் விலை, பெட்ரோல் விலை, கேபிள் கட்டணம் குறைக்கப்படும், ஓஏபி முதியோர் பென்ஷன் தொகை வழங்கப்படும், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அதிகரிக்கப்பட்டு நூத்தி ஐம்பது நாளாக வழங்கப்படும். இப்படி பல்வேறு திட்டங்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா? அஞ்சு கோடி.